நீ எப்ப எல்லாம் அழுகிறியோ, நீ எப்ப எல்லாம் வேதனையோட நிற்கிறியோ, உன் கண்ணீரை பார்க்கிறதுக்கு ஒருத்தமே இல்லாத போ, உன் இருதயம் நொறுங்கி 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 கண்களிலிருந்து கண்ணீராய் அது வடியும். ஒரு எல்ரோயி உண்டு. ஒரு எல்ரோயி. இன்னைக்கு யாரோ ஒரு சிலரோட ஆண்டவர் பேசுகிறார். என்னை இவ்விடத்துல பார்க்கிறதுக்கு யாரும் இல்லையே. இந்த வனாந்தரத்தில் யார் என்னை தேற்றுவார்? இந்த வனாந்தரமான வாழ்க்கையில நான் நடந்து போகிறேனே, இருந்த எல்லா நம்பிக்கையும் அற்று போச்சே, தப்பி பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை சுத்தமா என்கிட்ட இல்லையே. நான் நம்பி இருந்த, எனக்கு வாழ்க்கை கொடுத்த என்னுடைய ஆபிரகாம் என்னை துரத்தி விட்டானே. என் கண்ணுக்கு முன்னால இருக்கிற என் பிள்ளைங்க சாவின் உச்சத்தை பார்க்கிறாங்களே. நான் ஆசை ஆசையா பெற்று வளர்த்த என்னுடைய மகன் சாவ போறானே. ஆண்டவர் அங்கே இறங்கினார். எல்ரோயி, அவர் உன்னிப்பாய் கவனிக்கிறார். இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் யாரோ ஒரு சிலரோட பரலோகம் பேசுது. அவர் எல்ரோய், அவர் உன்னை காண்கிறார். மரணத்தின் உச்சத்தில் நிற்கிறவர்களை கை தூக்கி எடுத்து உயரங்களில் உயர்த்துகிற ஒரு எல்ரோய் இன்னைக்கு காலை நேரத்தில் நம்மை சந்தித்திருக்கிறார், நம்மை சந்தித்திருக்கிறார். சங்கீதக்காரன் சொன்னான் 56:8, 56வது சங்கீதம் 8வது வசனத்தில், என் அலைச்சல்களை நீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது, அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது.